இணையதளத்தில் விடாமுயற்சியோட லுக் வந்து லீக் ஆகிவிட்டது. இதனை வந்து ரசிகர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதுதான் வந்து விடாமுயற்சியோட ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு ட்ரெண்ட் செய்து கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது என்ன மேட்டர்னா, விடாமுயற்சி அந்த திரைப்படம் வந்து கடந்த 1.5 வருஷமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, படம் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற நிறைய கேள்வி வந்து எழுந்து கொண்டு இருக்கிறது. சமீபத்தில் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட 30% ஆஃப் ஷூட்டிங் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான ஷூட் ஒனுக்கு வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஜூலை மிட்டுக்குள்ள வந்து படத்தோட ஷூட்டிங் முடிந்து விட்டு தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகும்னா இன்னும் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கே ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிற கேள்வியும் ரசிகர் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. ஸோ அஜித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை மாதம் படத்தோட ஃபுல் ஷூட்டிங் முடித்த அப்புறம் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து அஜித் குமார் அவர்கள் இருக்காங்களா, படக்குழுவும் இருக்காங்களா. ஆனால் இணையதளத்தில் ஒரு போஸ்டர் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்கு. அஜித் அவர்கள் ரொம்ப ஸ்டைலாக கார் ஓப்பன் பண்ணுற மாதிரி. இது வந்து விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இந்த லுக்கில் தான் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தில் அஜித் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து இந்த லுக்கை தான் வந்து ஃபர்ஸ்ட் லுக்காக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் இந்த லுக்கில் வந்து அஜித் குமார் மாசாக இருக்காங்களே, கண்டிப்பாக வந்து இந்த தீபாவளி தலை தீபாவளி தான் அப்படின்னு ட்ரெண்ட் செய்து கொண்டும் கொண்டாடி கொண்டும் வருகிறார்கள். யாரெல்லாம் தலை அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க.